அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய வாழ்வில் குழந்தை வளர்ப்பு. குழந்தை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்ற கதாபாத்திரத்தில் அம்மாவாக இனாயா, மகளாக ரிஃபா. குழந்தை எவ்வாறு வளர்க்கக்கூடாது என்ற கதாபாத்திரத்தில் அம்மாவாக சபானா, மகனாக தியா, ஆசிரியராக அமல் பாத்திமா.
சேர் வந்து சேர் வந்து பின்னாடி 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 இருக்கு சேர். இதுல ரெண்டா ஒண்ணா? ரெண்டு. ஆ, போதும் போதும் மானு, போதும். உட்காரு, உட்காரு.
வலைக்கும் சலாம். ரிஃபா, ஒரு நிமிஷம் நில்லு. துவா ஓதணும்ல? வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதும் துவா. பிஸ்மில்லாஹி ரப்பி அஊது பிக மின் அன் அசீல அவ் அதில்ல அவ் அல்லம அவ் உல்லம அவ் அஜஅல அவ் உஜஅல அலைய. இத ஓதிட்டு தான் நீ வீட்டை விட்டு வெளியே போகணும்.
வாங்க வாங்க வாங்க. அந்த மைக் எடுங்க.
வா, செல்லுங்க. அங்கதான் இருக்குதியா. இந்தாங்கய்யா, டீ. மணியை பாரு, அஞ்சு ஆச்சு. டீ குடிச்சிட்டு வாசல் போ. அம்மா, போம்மா. நானே இப்பதான் செல்ல எடுத்து வருவேன், குளிச்சுட்டு வாரேன். சரி, எடுத்து யோசி.
காட்சி மூன்று மதரசாவிற்கு செல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் சலாம். உட்காருங்க. நேற்று நடத்தின பாடம் எல்லாருக்கும் புரிஞ்சுதா? புரிஞ்சது உஸ்தாத். இன்னைக்கு நம்ம ஒரு புது பாடத்தை பார்ப்போம். என்ன பாடம்? பெற்றோரை பேணுதல் பாடம். பெற்றோரை அம்மா பாப்பாவா? ஆமா, பெற்றோர்கள்ட்ட எப்படிலாம் நடந்துக்கணும், எப்படிலாம் நடந்துக்க கூடாதுன்னு அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் நமக்கு காட்டி தந்திருக்காங்க. அல்லாஹ் குர்ஆன்ல லுக்மான் என்ற அத்தியாயத்தில்
على وهن وفصاله في عامين. حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير.
மனிதனுக்கு அவனோட பெற்றோரை குறித்து வலியுறுத்தியுள்ளான். அவனை அவனை தாய் வருடத்துக்கு மேல் கடுமைப்பட்டவளாக சுமந்தார். அவன் பாலூட்டும் பருவம் இரண்டு ஆண்டுகள். எனக்கும் உனது பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவார் என கூறியிருக்கார். அப்படியா உஸ்தாத்? அம்மா பாப்பாவுக்கு நன்றி செலுத்தினால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோரை பேணி நண்பர்களுக்கு சொர்க்கமும், பேணி பணிவிடை செய்யாதவர்களுக்கு நரகமும் உண்டு என்று கூறினார்கள். எனவே அனைவரும் பெற்றோரை பேணி நடக்க வேண்டும். அதேபோல் அபூ ஹுரைரா அவர்கள் நான் முஸ்லிம். இன்ஷா அல்லாஹ் நான் இனிமேல் பெற்றோரை ஒழுங்கா நடக்கிறேன். மனிதனுக்கு இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிருச்சு. சபையை முடிக்கிறதா ஓதிட்டு போங்க. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. லா இலாஹ இல்லா ஒன்னே போலவே வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஒன்றிலே பாவ மன்னிப்பு தேடியே ஒன்றிலே உஸ்தாத். அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் சலாம். காட்சி நாலு ரிஃபா வீடு. அம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
உஸ்தாத், ஒரு புது பாடம் நடத்துனாங்க.
அது என்ன பாடம்?
பெற்றோரை பேண பாடம். அம்மா, நீ என்ன சொன்னா நான் கேட்பேன். அம்மா, நான் விளையாட போறேன்.
சரி. தீபா, இங்க வாமா.
என்னம்மா?
எனக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குது, என்னால எழுந்திருக்கவே முடியல. எனக்கு கொஞ்சம் தண்ணியும் மாத்திரையும் எடுத்துட்டு வாமா.
நோயாளி பேரத்துக்கோட ஓடுவாங்க, ஓடி கெட்டுருவாங்க. நான் பவுச தகுடு ஈசா எல்லாம் பொருள் விரைவில் அல்ல உங்களுக்கும் குணமாக்குவான். நாங்க தண்ணியும் மாத்திரையும். காட்சி வந்து தியா வீடு. தியா, இங்க வாப்பா. தியா, இங்க வாப்பா. ஏம்மா, ஏம்மா கத்திக்கிட்டே இருக்க? நானே இப்ப இருந்து செல்ல எடுத்து மேட்ச் ஜெயிக்கிறேன். அதுக்குள்ளே கூப்பிடு, அப்படியே கத்திருப்பேன். எங்க? எனக்கு உடம்பு சரியில்லைப்பா, எழுந்திருக்கவே முடியலப்பா. குடிக்க தண்ணியும் மாத்திரையும் எடுத்துட்டு வாப்பா. இதுக்கா இப்படி கத்திக்கிட்டே இருக்க? இங்க தானே இருக்கு, எடுத்து குடி. ஏன் எனக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல கூட உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. செல்லுலயே கிடக்காங்க. என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا.
தன்னை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் உமது இறைவன் ஆணையிட்டுள்ளார். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ உம்மிடமோ முதுமை பருவத்தை அடைந்துவிட்டால் அவர்களை நோக்கி சீ என்றும் சடென்றும் கூறாதீர், அவர்களை விரட்டாதீர்கள். கண்ணியமிக்க சொல்லையே அவர்களிடம் கூறுவீராக. கருணையுடன் பணிவு எனும் விளக்கை அவர்களுக்காக தாழ்த்துவீராக. என் இறைவனே, நான் குழந்தையாக இருந்தபோது அவ்விருவரும் என்னை பரிவுடன் வளர்த்தது போல் நீ அவர்களுக்கு கருணையாற்றுவாயாக என்று பிரார்த்திப்பீராக. அத்தியாயம் பதினேழு, வசனம் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு.
காட்சி ஆறு ரிபா வீடு. அம்மா, பக்கத்து வீட்டுல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா.
அப்படியா? நோயாளி நலம் விசாரிப்பது ஒரு முஸ்லீம் முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை. நான் இப்பவே போய் அவங்களுக்கு நலம் விசாரித்து வர்றேன்.
வேகமா போங்க.
டிக் டிக். அஸ்ஸலாமு அலைக்கும் சபானா.
வணக்கம் சலாமா, உள்ள வாங்க, உட்காருங்க.
லா பரவசா தஹ்ருன் இன்ஷா அல்லாஹ். பொருள், விரைவில் அல்லாஹ் உங்களுக்கு குணமாக்குவான். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ரிஃபா சொன்னா, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ், உடம்பெல்லாம் பரவாயில்லம்மா. மனசுதான் சரியில்லை.
ஏன், என்னாச்சு? அழாதீங்க, ஏன் அழுகுறீங்க?
என் மகனை நினைச்சா எனக்கு கவலையா இருக்குதும்மா. என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறான். அவனை நான் ஒழுங்கா வளர்க்கலையான்னு தோணுது. நான் உன்னை மாதிரி மார்க்கக் கல்வி, உலகக் கல்வி கொடுத்திருக்கேன். உலகக் கல்விதான் முக்கியத்துவம் என்று நினைத்து அவன் படிக்கிறதுக்காண்டி அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். மார்க்கக் கல்வி கொடுக்காததின் விளைவு பெற்றோர்களை எப்படி பேணணும் அவனுக்கு தெரியவில்லை. நான் தோத்து போய்விட்டேனே. நான் தோத்து போய்விட்டேனே.
கவலைப்படாதீங்க, இன்ஷா அல்லாஹ் எல்லாம் சரியாயிடும். நான் துட்டு தரேன், மகனை கொடுத்து படிக்க சொல்லுங்க.
மகன் குர்ஆனை வாசித்து மனம் திருந்துதல். அம்மா, ஒரு கிஃப்ட் இருக்கு. அம்மா, காது கேட்கறவங்க கேட்காம நிறைய வேணும். அப்படி நம்மளுக்காக.
ஆ, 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 மா. ம். என்னடியா, ஏன் அழுவுற? நான் இவ்வளவு நாள் தப்பு பண்ணிட்டேன். நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, கேட்காத வாங்கி கொடுத்தீங்க. நான் உதவி மட்டும் வாங்கி கொடுத்தேன். என்னடியா? மார்க்க கல்வி, மார்க்க கல்வி கொடுத்தா பெற்றோர் பேர் எழுதலாமா? பெற்றோருக்கான பெற்றோர் எப்படி பேர் தெரியும்? எனக்காக என்னுடைய பாவம் மன்னிப்பு கேளுங்கம்மா. சரிடியா, யா அல்லாஹ், என் மகனை மன்னித்து விடுவாயாக. நாங்க சொல்றது என்ன? நாம எந்த அளவிற்கு உலக கல்வியை முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, அதே போல் மார்க்க கல்வியை கொடுத்து நம் பிள்ளைகளை சிறு வயதிலேயே மார்க்கத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ், நம் பிள்ளைகளும் மார்க்க அடிப்படையில் வளர்ந்து அவர்களும் சொர்க்கம் சென்று நன்மையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வதாக. அல்லாஹ் அனைவரையும் ஆக்கி அருள்வாராக. அஸ்ஸலாமு அலைக்கும்.